இந்த year you're all fine no? இன்னைக்கு ஈகராக இன்னும் எங்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சில ஹோம்ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, சரிங்களா? இப்போ எங்கே யூஸ் பண்ணணுன்றதை பார்க்கலாம், எழுத போகிறோம் பாருங்கள். இந்த இன்னும் எங்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னா bigger area. I live in Salem, சரிங்களா? அதே மாதிரி I live at Adyar in Chennai. So சென்னைன்றது பெரிய ஏரியா, அதனால இன்னும் வந்திருக்கு. சென்னையில் ஒரு பர்டிகுலர் இடம் அடையார், அதனால அட் வந்திருக்கு. சிம்பிள், சரிங்களா? அப்புறம் அட்டு வந்து கண்டிப்பாக அட் செவன் அப்படின்னா ஏழு மணிக்கு, அட் ஃபைவ்னா அஞ்சு மணிக்கு. ஸோ கண்டிப்பாக டைம் முன்னாடி அட் போடணும். அதே மாதிரி airport, see you at airport, see you at port, see you at junction, இந்த இடத்துல கண்டிப்பாக அட் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாப் முன்னாடி இன்னும் கண்டிப்பாக வராது. I was standing at the bus stop. Bus ஸ்டாண்டாக இருந்தால் I am standing in the bus stand வந்துடும். பஸ் ஸ்டாப் முன்னாடி அட் வரும், பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி இன் வரும். இதெல்லாம் தான் இந்த டிஃப்ரென்ஸு. அடுத்து நாம் பார்க்க போகிறது இந்த பி. இந்த பின்றது வி ஒன்ங்க. ஸோ சின்ன குழந்தை சின்ன பையனை சொன்னால் இரு. ஸோ பி ஹியர்னா இங்கே இரு. அதே மாதிரி ஸ்கூலில் சொல்லலாம் be quiet, Q U I E T, be குவாய்ட்னா அமைதியாக இரு, இருங்க. டீச்சர் வயசில் பெரியவங்க குழந்தைங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ பி குவாய்ட்னா அமைதியாக இருங்க, சத்தம் போடாமல் இருங்க அப்படின்னு வரும். ஸோ இந்த இடத்துல பி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் we one, சரிங்களா? இப்போ எழுதுகிறோம் பாருங்க. பி வந்து we one, இதுக்கு பாஸ்ட் கிடையாது, சரிங்களா? இதுக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இருக்கு. பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் பீன். பி வந்து த கோ, கம் இல்லையா, ரீட், லேர்ன், ஸ்டடி மாதிரி, ப்ளே மாதிரி இந்த பி வந்து we one. பிக்கு வந்து we do கிடையாது, பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, சரிங்களா? பிக்கு வந்து பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, அதனுடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் பீன். பீனுக்கு நம்ம ரெண்டு ஏரோ போட்டுக்கலாம். இப்போ ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு பையன் வர்றாரு, வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க.
அந்த ஸ்கூலுக்கு அந்த குழந்தை காலையில் போனது வெளியே எப்படி ஆயிரும், போயிட்டு வந்தாச்சு. கெஸ்ட் வந்தவங்க இல்லை தாத்தா பாட்டி வந்தவங்க குழந்தை கேட்காங்க, எங்கப்பா போயிட்டு வரேன்? நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். ஸோ அதுக்கு போயிட்டு வரேன்றதுக்கு என்ன சொல்லலாம் இங்கிலீஷில்? I have been to school இல்லைங்களா? ஒருத்தர் பொட்டியெல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு வராரு கெஸ்ட்டு, எங்கெங்கே போயிட்டு வரீங்க? நான் சென்னைக்கு போயிட்டு வரேன். I have been to Chennai. நான் டெல்லிக்கு போயிட்டு வரேன். I have been to Delhi. So போனது ஆரோ, போயிட்டு வந்தாச்சு ஒரு ஆரோ. சரிங்களா? அதே மாதிரி இதனுடைய we four பார்த்தீங்கன்னா, ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் பார்த்தீங்கன்னா பீயிங். பீயிங்னா இருந்துகிட்டு இருக்கிறது. Being in Salem I know all the places, being in Chennai I know all the places, இருந்துகிட்டு இருக்கிறது இல்லையா? Being a regular watcher you have understood, I know that you have understood. நீங்கள் ரெகுலர் வாட்சராக இருக்கிறனால அந்த மாதிரி அர்த்தத்துலேயும் வரும். பீயிங் இருந்துகிட்டு இருக்கிறனால, ரெகுலர் வாட்சராக இருக்கிறனால, ரெகுலர் வியூவராக இருக்கிறனால, being a regular viewer we feel, we understand that you have learned grammar and so many words you have learned from this program. So இந்த being பார்த்தீங்கன்னா we four. இதுக்கு எகெயின் இந்த வி ஃபைவ்னு சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க, அது கிடையாது. ஸோ பி வந்து வி ஒன்னாக வருது, வி த்ரீயாக வருது, we four. So இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் பாருங்களேன், பி, பீன், பீயிங், பீஸ்ன்னு வராது. ஸோ கோல டஸ் சேர்த்துனா கோஸ் வருது. ஸோ பியில் எஸ் சேர்த்துனா பீஸ்ன்னு வராது. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ பி வந்து we one இரு இருங்க, we do கிடையாது, பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இருக்குது. பீன் தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள், ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் இருக்குது, அதுதான் இந்த பீயிங். சரிங்களா? ஸோ இதை வச்சு சில சென்டென்ஸ் சென்டென்ஸ் சொல்கிறோம், நல்லா புரிஞ்சுக்கலாம் நம்ம. எக்ஸ் ஒரு கேரக்டர், ஒய் ஒரு கேரக்டர் இருக்கார். எக்ஸ் வந்து ஒயிட்ட சொல்றார், பி here, B ஹியர்னு, பீன் தேர் அப்படி வரும். ஸோ அந்த பீனுக்கு ஏற்கனவே சொன்ன பாருங்க, ரெண்டு ஏரோ. ஸோ அங்கே போயிட்டு இருந்துட்டு வந்துட்டாரு. ஸோ பி ஹியர்னு நேற்று வந்து எக்ஸ் ஒய் கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் ஃபோன் கான்டாக்டில் தொடர்பு இல்லை. இந்த ஒய் வந்து எக்ஸ் இருக்கிற இடத்துக்கு வராரு. என்னப்பா அங்கே இருந்துட்டு வந்தியா, போயிட்டு வந்தியா அப்படின்னா have you been there வரும். அதுக்கு பதில் எப்படி வரும்னா I have been there அப்படின்னா அங்கே போயிட்டு இருந்துட்டு வந்தாச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் சொல்றாரு என்னை அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்கு I have been appointed, I have I have been appointed. இந்த இடத்துல பீனுக்கு அர்த்தம் தராது. இது கிராமர் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் பாசிவ் வாய்ஸ். இந்த இடத்துல பீனுக்கு தமிழில் அர்த்தம் வராது. So I have been appointed, என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, I have been introduced. என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, I have been transferred. அந்த இடத்துலையும் பீன் வரும். அடுத்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கன்டினியூஸ்லையும் அர்த்தம் வரும், ஆனால் கொஞ்சம் ஆடாக இருக்கும். தமிழில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் கொடுக்கறதுக்காக நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்றதுக்கு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கன்டினியூஸ் அந்த இடத்துல பீன் வரும். அந்த இடத்துல பீனுக்கு தான்ற மாதிரி வரும் தமிழில். I have been வாட்சிங். So I have been வாட்சிங்னா இந்த இடத்துல நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்ற மாதிரி அர்த்தம். சரிங்களா? நான் வண்டி ஓட்டிக்கிட்டு தான் இருக்கேன்னா I have been driving. அந்த பீனுக்கு இந்த இடத்துல தமிழில் தான்னு வரும். தான்றது கொஞ்சம் ஈகோயிஸ்டிக்காகவும் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லது. சரிங்களா? பட் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இந்த தான்னு சொல்லிட்டு இருக்கோம். I have been வாட்சிங் இல்லைங்களா? I have been observing, I have been taking notes. நான் நான் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தத்தில் வரும். சரிங்களா? அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசு ரைம்ஸ் இருக்கும். அந்த புசிக்கேட்டை வந்து கேட்பாங்க, pussycat pussycat where had you been? அது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட், எங்கே போயிருந்தேன். அந்த கேட் என்ன சொல்ல, அதாவது I had been to London to see the queen. இது வந்து நல்ல ஒரு நர்சரி ரைம்ஸ் தான். இது ஒன்று ஒன்று நல்லா டீப்பாக நம்ம சென்ஸ் எடுத்துக்கணும், அர்த்தம் எடுத்துக்கணும். Pussycat pussycat where had you been? I had been I had been to London to see the queen. Did you see the queen there? No, I ran behind the rat beneath the queen's chair. So ஒரு பூனைகிட்ட கேட்குறாங்க, பூனையே பூனையே நீ லண்டன் போயிருந்தியா? அந்த பூனை என்ன சொல்லுது? அம்மா நான் லண்டன் போயிருந்தேன். இளவரசியை பார்த்தியா? பார்க்கல. இளவரசி கீழே இருந்த ரேட் பின்னாடி போனேன். இதுலேருந்து என்ன எடுத்துக்கணும்னா, what ever we do, நம்ம என்ன செஞ்சாலும் கான்சன்ட்ரேஷனோட பண்ணோம்னா நம்மளோட இலக்கை அடையலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then take care, bye.